வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா, ஆண்குறி சதைப்பிடிப்பு ஓரளவு நீளமாக வளர என்ன உணவு சாப்பிட வேண்டும், என்ன மருந்து சாப்பிட வேண்டும், தயவு செய்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக வந்துட்டு ஆண்குறி சதைப்பிடிப்பு ஆண்குறி சதைப்பிடிப்பு இருக்கணும் அப்படின்னா பென்னிஸில் வந்து நல்ல ஒரு முறையான இரத்த ஓட்டம் இருக்கணும். நரம்புகள் சார்ந்த கோளாறு ஆண் உறுப்பில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஆண் உறுப்பை விரைப்புக்கு கொண்டு செல்லக்கூடிய, விரைப்பை நீட்டிக்கக்கூடிய, விரைப்புத்தன்மையை நிலைத்திருக்கக்கூடிய செயலை செய்கிறது வந்து ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய ஸ்பாஞ்ச் டிஷ்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஆண் வந்து உணர்ச்சி வசப்படுறப்ப, காம வயப்படுறப்ப, காம அந்த காமம் வந்து உச்சகட்டத்தை நோக்கி போகிறப்ப வந்து உடம்புல இருக்கக்கூடிய இரத்த ஓட்டமானது ஆண் உறுப்பை நோக்கி வேகமாக வரும். ஸோ அந்த மாதிரி வர்றப்ப ஆண் உறுப்பில் இரண்டு சிலிண்டர் இருக்கும். பாரத் இண்டேன் கிடையாது, இது வேறு, கார்போசா காவர்னோசா, சரியா? ஸோ அந்த சிலிண்டர் ஒன்று வந்து ப்ளட்டை வாங்கும், ப்ளட்டை வாங்கி இன்னொரு இடத்துக்கு கொடுத்துரும். அங்கே ஒரு சின்ன ஒரு லாக் இருக்கும். ஆண் உறுப்பு வந்து எரெக்ஷன்லேயே சஸ்டைனில் இருக்கும், சரியா? ஸோ அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய ஸ்பாஞ்ச் டிஷ்யூஸ் வந்து ரத்தத்தை இழுத்து வச்சுக்கும். ஸோ சுண்டலி மாதிரி இருந்த ஆண் உறுப்பு பெரிச்சாலி மாதிரி வந்துடும். ஆனால் பெரிச்சாலி மாதிரி இப்போ நிறைய பேர் கிடையாது. சுண்டகா மாதிரி இருக்கிற ஆண் உறுப்பு ஆண் உறுப்பு சுண்டலி மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது காலத்தின் கோலம்னு சொல்லலாம். ஸோ காரணம் என்னென்னா வந்து டிஜிட்டல் மோகம்னு சொல்லலாம், லைஃப் ஸ்டைல் டிஸார்டர் சொல்லலாம், உணவு முரண்பாடுகள் சொல்லலாம். அப்போ ஆணுறுப்பானது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில், அதாவது மூணு வயசு நாலு வயசு ஆன பிறகு ஒரு ஆண் ஒரு ஆண் குழந்தை படுத்துருக்கிறப்ப மல்லாக்க அது நிற்கும். அந்த மாதிரி ஒரு அந்த ஃபீல்ன்றது வந்து சின்ன வயசுலேயே வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். சின்னதாக இருக்கிறப்ப வரக்கூடியது இருக்கும். அடுத்த வந்து அந்த அடாலசன்ஸ் பீரியடுக்கு வர்றப்போ வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். கண்ணை மூடி கற்பனை பண்ணாலே ஆணுறுப்பு வந்து டப்புன்னு தூக்கிட்டு நிற்கும். சினிமாவில் வர டூயட் பாட்டுக்கே வந்து திரையை கிழிக்கிற அளவுக்கு இவனுக்கு நிற்கும். அது அந்த காலம். இப்போ இது அருந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த பான் மூவிஸ் அடிப்படையில் இல்லை அப்படின்னா வந்து கைப்பழக்கம் தான். கைப்பழக்கத்துக்கான மு முதன்மையான காரணி என்ன அப்படின்னா பான் மூவிஸ் தான், ஸ்மார்ட் ஃபோன் தான். ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னா வந்து அடிக்கடி வந்து தன்னுடைய காம தாகத்தை, காம வெறியை வந்து படம் பார்த்தே இவன் கதை சொல்கிறதுனால கம்பி மாதிரி இருக்க வேண்டிய தம்பி சொம்பியாக போயிடுறான்.
அப்போ என்ன அப்படின்னா வந்து அது வந்து ஒரு டைப் ஆஃப் முன்னெல்லாம் பார்த்துருப்போம், டிவியில் பார்த்தோம்னா ஒரு பிக்சர் டியூப் ஒன்று இருக்கும். அந்த பிக்சர் டியூப்போட லைஃப் பார்த்தோம் அப்படின்னா பத்தாயிரம் மணி நேரம் அப்படி தான் இருக்கும். அப்போ முன்ன ஒரு பிபிஎல் டிவி வாங்கினோம் அப்படின்னா அதை அடிக்கடி யூஸ் பண்ணோன்னா பிக்சர் டியூப்பு அவுட் ஆகிடும். அப்பப்போ யூஸ் பண்ணால் வந்து ரொம்ப நாள் பார்க்கலாம் அந்த டிவியை வச்சு. அதனால் நாங்கள்லாம் வந்து அந்த டிவியில் இருக்கிறப்ப டே அடிக்கடி போடாதடா பிக்சர் டியூப் அவுட் ஆயிரும்னு சொல்லி எங்கள் வீட்டிலலாம் சொல்லுவாங்க. நம்மால் அடிக்கடி அதை போட்டு கசக்கி கசக்கி பிணையில் டியூப்பை அவுட் ஆக்கிடுறான். ஸோ அதிகமாக யூசேஜ் வந்து ஆணுறுப்பை பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஆணுறுப்பு அதோட நீளத்தில் குறையும், அகலத்தில் குறையும், உள்ள சதை இருக்காது. நம்மால் எப்படி கையடித்து கையடித்து கண்ணெல்லாம் ஒட்டி போகுதோ அதே மாதிரி வந்து இவன் வந்து கையடித்து கையடித்து ஆணுறுப்பை வந்து அப்படியே கொட்டையோட விதை கொட்டையோட அப்படி சப்புன்னு ஒரு அப்பு ஒட்டி வச்சிருவான். நிறைய பிரச்சனை. கல்யாணம் ஆகி ஒரே மாதத்தில் வந்து செக்ஸு வெறுத்து போகக்கூடிய ஒரு சூழலில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. ஆசையாக கல்யாணம் பண்ணுறான், ஐயையோ இது என்னடா இது டெய்லி செக்ஸ் பண்ண வேண்டியிருக்கேன்னு சொல்லி பயப்படுறான். அந்த மாதிரி ஒரு சூழல் இன்றைக்கி இருக்குது. ஸோ அதனால் இந்த தம்பி என்ன கேள்வி கேட்டிருக்கான் அப்படின்னா வந்து ஆண்குறி சதைப்பிடிப்பு. ஸோ ஆண்குறியை சரியாக முறையாக இயக்கிறப்ப வந்து அதில் சதை ஒழுங்காக தான் இருக்கும். ஸோ ரெகுலராக அதை ஸ்டிமுலேட் பண்ண பண்ண அது கைப்பழக்கமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து வரக்கூடிய ஆண் பெண் உறவாக இருந்தாலும் சரி, ஆணுறுப்பு வந்து சுருங்கி போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு, சதை குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. இல்லை ஒரு சில ஆண்களுக்கு வந்து சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னாலும் இன்றைக்கி காமனாக வந்து சர்க்கரை நோய் இருக்குது. திருமணத்துக்கு முன்பாகவே வந்து சர்க்கரை நோயாளிகளாக மாறக்கூடிய ஆண் குழுமம் வந்து அதிகமாக போச்சு. ஸோ நீரிழிவு, டயபெட்டிஸ், டயபெட்டிஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னா திடத்தன்மையாக இருக்கக்கூடிய உடல் நிலையை, திடத்தன்மையில் இருக்கக்கூடிய நரம்பு நிலையை, திடத்தன்மையில் இருக்கக்கூடிய விரைப்பு நிலையை அப்படியே டைல்யூட் பண்ணக்கூடிய தன்மை சர்க்கரை வியாதிக்கு உண்டு. ஸோ அதனாலே வந்து இந்த சதை பிடிப்புலாம் வந்து குறைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்கிறப்ப அந்த சதை ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய சதை பிடிப்பு வந்து குறைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லைஃப் ஸ்டைல் டிசார்டர், நாம் எடுக்கக்கூடிய உணவுகள், நாம் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் அடிப்படையில் ஆணுறுப்புக்கான சேதாரம் ரொம்ப அதிகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்போ ஆணுறுப்புக்கான ஆதாரம் என்ன அண்ணா அப்படின்னு கேட்குறப்ப வந்து நம்ம சில உணவுகளை வந்து ஃபாலோ பண்ணுறப்ப ஆணுறுப்பில் வந்து சதை பிடிக்க வைக்கலாம். குறிப்பாக வந்து நான் சொல்லக்கூடிய சர்க்கரைவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு இதெல்லாம் வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், எடுத்துகிட்டு வாங்க.
அதாவது வந்து தினசரி ஒரு நூறு கிராம் சாப்பிட்டா போதும். நூறு கிராம் கிழங்கு விடாமல் நாம் தொடர்ந்து சாப்பிட்றோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆணுறுப்பில் வந்து சதைப்பிடிப்பு உண்டாகும். அதே போல் வந்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூனும் ஊற வச்சு பச்சையாக சாப்பிட்டாலும் ஆணுறுப்பு வந்து சதை பிடிக்கும். பச்சை வேர்க்கடலையை நைட்டு தண்ணியில் ஊற வச்சு பகலில் காலையில் சாப்பிட்டீங்க அப்படின்னா காலையில் எழுந்த உடனே தினசரி ஒரு இருபத்தோரு வேர்க்கடலை சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்றப்ப அந்த மாதிரி சாப்பிட்றப்ப வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் வந்து ஒரு சிலருக்கு பச்சை வேர்க்கடலையை காலையில் சாப்பிட்றப்போ அவங்களுக்கு வந்து பித்தம் அதிகமாகும். ஸோ அந்த பித்தம் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை சாப்பிடணும். காலையில் பச்சை வேர்க்கடலை இருபத்தொன்று சாப்பிட்டுட்டு கொத்தமல்லி இலையும் நீங்கள் வந்து சாப்பிட்றப்ப நல்ல பலனை வந்து பார்க்க முடியும். அதே போல் வந்து ஆணுறுப்போட பருமன் இருந்தாலே போதும். எப்போவுமே வந்து உங்களுடைய விரைப்பு நிலையில் உங்களுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர், ஆள்காட்டி விரல், பெருவிரல் ரெண்டையும் வச்சு ஒரு வட்டம் போடுங்க. தெரியுதா தன்ராஜ்? வட்டம். அவர் கையை இப்படி நீட்டிட்டார். ஸோ அந்த வட்டம் போடுங்க. அந்த அளவுக்கு பருமன் இருக்கணும். பருமன் ஒரு ஆணுறுப்பில் இருந்தாலே போதும். ஒரு ஆணுறுப்பு தக்காளி அளவுக்கு இருந்தால் கூட போதும். நீளம் அகலம், சரியா? அந்த தக்காளி அளவுக்கு இருந்தாலே நீங்கள் ஜூஸ் எடுத்துடலாம். அதை மட்டும் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பா இந்த பா பான் மூவி கலாச்சாரத்தால் நிறைய பெண்கள் நினைக்கிறாங்க நல்லா வந்து ஒரு அரை அடி இருக்கணும் ஆணுறுப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. அரை அடியெல்லாம் இருந்தால் அது பெண்களுக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லலாம். எப்போவுமே வந்து அந்த உள்ள மேஜர் லேபியா மைனர் லேபியா இருக்குது இல்லையா, இவன் வந்து உள்ளே போய் க்ரஷ் பண்ணணும், அவ்வளோதான் அவனோட வேலை. இவனுடைய ஆணுறுப்பு நல்லா பெருசாக இருந்தால், பருமனாக இருந்தது அப்படின்னா ஆணுறுப்பில் உஷ்ணநிலை குறைவாக இருக்கும். பெண்ணுறுப்பில் இன்சர்ட் பண்ணோடனே அந்த பெண்ணுறுப்போட வால் இருக்குல்ல, வெஜினல் வாலே வந்து அப்படியே ஆணுறுப்பு ஆடி கச்சக் கச்சக்குன்னு பிடிக்கும். சரியா? நர்சரியில் கார்டனில் விட்டுற மாதிரி பிடிக்கும். அப்படி பிடிச்சி விட்டாலே வந்து அவனுக்கும் இன்ப நிலை நல்லாயிருக்கும், அவளுக்கும் இன்ப நிலை நல்லாயிருக்கும். அதுக்கு ரெண்டு இன்ச்சு இருந்தால் போதும். ஆட மூணு புள்ளி ஒம்பது இன்ச்சு வச்சுருக்கிற ஜப்பான்காரனே மணிக்கணக்காக பண்ணுறான்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து அவனுடைய உணவு, உடல் உடலை வந்து ஊக்கப்படுத்தக்கூடிய உணவு முறை. உலகத்திலேயே அதிக நாள் வாழ்க்கை, அதிக காலங்கள் வாழக்கூடிய ஒரு உணவு முறைக்கு சொந்தக்காரன் யார்? ஜப்பான். ஆனால் அவனுக்கு நம்மளை விட நமக்கு நாலு புள்ளி ரெண்டு இன்ச்சு, அவனுக்கு மூணு புள்ளி ஒம்பது இன்ச்சு. நம்மளை விட கம்மியாக இருக்கக்கூடிய இஞ்சை வச்சுக்கிட்டு கூட, இஞ்சி மாதிரி இருந்தால் கூட போதும். க்ரஷிங் தான் மெயினு, சரியா? தக்காளி மாதிரி பருமனாக இருக்கணும், சரியா? ஆ நல்லா வந்து அதை என்ன சொல்லலாம், நான் வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அகலம், சரியா? நீளமும் வந்து கொஞ்சம் ரெண்டை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. உன்னோட க்ரஷிங் கெப்பாசிட்டி தான் மெயினு, சரியா?
அப்போ என்ன அப்படின்னா வந்து ஆணுறுப்பு என்றைக்கு வந்து வளர்றதில்லை, பட்டு வளர்ச்சி நிலையை கொடுக்கலாம் எந்த அளவுக்கு வந்து. ஏன்னா ஆணுறுப்புன்றது ஒரு ஃப்ளெக்சிபிள் ஆர்கன் தான். அதில் வந்து நல்ல பிளட்டு ஃபோர்ஸாக வந்து நிற்கணும். நின்று பேசுச்சுன்னா சரியா, அப்போ கொஞ்சம் நீளம் வரும். எப்போவுமே ஆணுறுப்போட அளவுன்றது உன்னுடைய ஆள்காட்டி விரல், நல்ல அழகான பொண்ணு இல்லை அழ உன்னோட ஒய்ஃப் வந்து அழகாக இருந்தால் இன்னும் ஒரு ஒரு இன்ச்சு அதிகமாக வரும். சரியா? இந்த ஒரு இன்ச்சு அதிகம் வர்றதுக்கு என்னென்னா வந்து கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஒரு அந்யோன்யம் இருக்கணும். சில நேரத்தில் வந்து என்ன ஒன்று சின்னதாக இருக்குன்னு அவள் கமெண்ட் பண்ணிட்டா கூட எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு வராது, இருக்கிறதுல ஒரு இன்ச்சு குறைஞ்சி போகும். அதனால் பெண்கள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். ஏன்னா வந்து you are the receiver, ஆண் வந்து கிவர். அவனை கமெண்ட் பண்ணுறதுனாலேயே நிறைய பேருக்கு விரைப்பு இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் அந்த இதெல்லாம் தவற பண்ணக்கூடாது. பெண்கள் வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். ஸோ நல்ல சதை பிடிக்கிறதுக்கு, நல்ல கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுக்கு, ஆணுறுப்பு வந்து நல்லா போஷாக்காக திடகாத்திரமாக இருக்கிறதுக்கு வந்து நான் சொன்ன உணவுகளை கொஞ்சம் எடுங்க. கிழங்கு வகை இறாக்கள் எடுக்கிறப்போ நல்ல பலன் கிடைக்கும். எங்களுடைய ஆதவன் பார்மா சார்பாக ஸ்பெஷலாக நாங்கள் ஒரு மருந்து தயார் பண்ணி தரோம். என்பிகேன்னு சொல்லுவோம். ஆஃப் கேஜி பவுடர் வந்து உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து நாங்கள் தர்றோம். நிலப்பனங்கிழங்கு, பனங்கிழங்கு, பூனைக்காளி இந்த மூணும் வந்து நாங்கள் வந்து நல்லா சம அளவு தனித்தனியாக சுற்றி பாலில் போட்டு வேக வச்சு காய வச்சு பொடி பண்ணி ஒரு ஆஃப் கேஜி பவுடர் வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸில் தர்றோம். ஸோ இதோடு நீங்கள் வந்து நம்ம ஆதவன் பார்மாவில் காமத்தை தூண்டக்கூடிய காமா ஃபிட்டையும் சேர்த்து இணைத்து எடுக்கிறப்போ நல்ல பலன் கிடைக்கும். இது சார்ந்த மருத்துவ ஆலோசனையை என்கிட்ட வந்து நீங்கள் இலவசமாக பெறலாம். இலவசமாக பெற்ற பிறகு உங்கள் உடல்நிலை அறிந்து உங்களுக்கான மருந்துகளை நாங்கள் வந்து தருவோம். ஸோ ஆணுறுப்பு சோர்வு என்பது முப்பதுக்கு பிறகு வரத்தான் செய்யும். வர்றதை வந்து நீங்கள் வந்து சரியான முறையில் சரியான மருந்து சரியான உணவு எடுக்கிறப்ப அற்புதமான பலனை வந்து நீங்கள் வந்து பெற முடியும். ஸோ உங்களுடைய ஆண்மை குறைவு சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எங்களுடைய மருத்துவமனை சென்னை, பாண்டிச்சேரி, மதுரை, திருச்சி, சேலம், சரியா, கோயம்புத்தூர், விருத்தாச்சலம், வேலூர், ஈரோடு போன்ற இடங்களில் வந்து எங்களுடைய கிளைகள் இருக்குது. எல்லா கிளைகள்லேயும் வந்து மருத்துவர்கள் இருக்காங்க. ஸோ அவங்கள போய் நேராக பார்த்து சந்தித்து உங்களுக்கான மருத்துவ ஆலோசனையை வந்து முழுமையாக கேட்டறிஞ்சு, உங்களுக்கான உணவு சார்ந்த விவரங்களை முழுமையாக கேட்டறிஞ்சு, உங்களுக்கான மருந்துகளை நீங்கள் வந்து எடுத்து உங்களுடைய குறைபாடுகளை நீக்கி நிறைவாக வளமாக வாழ இயலும். வாழ்க வளமுடன். நன்றி.
For appointment.
Doctor Arun Chinniah camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation India and overseas eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.